தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு வடபகுதியிலே ஒருத்தனும் வாக்களிக்க மாட்டான். இனி வாக்களித்தான் என்றால் அவன் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பிறந்தவனாகத்தான் இருப்பான்.
அர்ஜுனா ராமநாதன் எம்பி ஒரு தமிழகத்தின் தலைவராக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இலங்கையில?
எனக்கு தானே தலைவன், தன்னுடைய வார்த்தையை தான் மட்டுமே பேசுவேன், யாருடைய ஆலோசனை கேட்க மாட்டேன் என்கின்ற நிலையை தவிர்த்து உண்மையிலேயே தான் தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு நிலைக்குள் வருவாராக இருந்தால் அவருக்கு தலைமைத்துவ வந்தார் என்றால் ஊழல்களை வெளிப்படையாக பேசக்கூடியவர். இவரை வைத்துக் கொண்டால் எங்களோடு கூட இருந்து எங்களை பற்றி வெளியே கூறிவிடுவார் என்ற பயத்தில் கூட அவரை அழைக்காமல் இருக்கலாம். இருந்தாலும் நான் நினைக்கிறேன் தற்போதைய கால சூழலுக்கு இவ்வாறான தலைவர்கள் தான் ஈழத்தமிழர்களுக்கு தேவை. பௌத்த துறவிகளினால் பலவந்தமாக ஒரு புத்த விகாரை, அதாவது அடாத்து புத்தர் ஒருவர் வைக்கப்பட்டு அது போலீசாரால் அகற்றப்பட்டு மீளவும் நிறுவப்பட்ட ஒரு விடயம் பதிவாகிறது. இந்த விடயத்தோடு கூட தான் இப்பொழுது நீங்கள் கூறிய இந்த விடயம் பதிவாகின்றது. அதிகமாக வாழ்கின்ற இந்துக்கள் வாழ்கின்ற பகுதியில் இந்துக்களுக்கான ஆலயங்கள் தான் இருக்க வேண்டும். இஸ்லாமியர்கள் இருக்கின்ற பகுதியில் இஸ்லாமியர்களுக்கான நம்பிக்கை ஸ்தலங்கள் இருக்கலாம், கிறிஸ்தவர்களுடைய பகுதியில் இருக்கலாம். பௌத்தர்களே இல்லாத பகுதியில் பௌத்த மத கோயில்கள் நிறுவுவதற்கு காரணம் என்ன? காணிகளை விடுவித்து விட்டோம், இராணுவ முகாம்களை அப்புறப்படுத்துகின்றோம் என்ற ஒரு செய்தியை வெளியிடுகின்றார்களோ அந்த ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அந்த அப்புறப்படுத்தப்பட்ட பகுதியிலே ஒரு தாந்தோண்டி புத்தர் தானாக வந்து குந்தி கொள்வார். அந்த தாந்தோண்டி புத்தர் வந்து குந்துவதற்கு காரணம், முதலில் வருவார் புத்தர் சிலை கூட, அதுக்கு பிறகு ரெண்டு அவர்களுடைய ஆமதுருக்கள் வருவார்கள், சாதுக்கள். அத்தோடு கூட பன்சாலை கட்டப்படும். பன்சாலைக்கான ஒரு தேநீர் கடையோ அல்லது அதுக்கான வருமானத்தை இன்னும் ஒரு கடையோ வரும், ஒரு சின்ன குடும்பம் வரும். அப்படியே அந்த பகுதியில் இராணுவமய மக்கள் விளக்கப்பட்டதுக்கு அப்புறம் சிங்கள குடியே பரம்பல் உருவாக்கப்படுகிறது. ஆனால் அது உண்மையிலே தமிழர்களுடைய பூர்வீக நிலம். இது ஒரு திட்டமிட்ட மறைமுக இன அழிப்பின் ஒரு அங்கம்தான் எங்களுடைய நில அபகரிப்பு. இந்த நில அபகரிப்புக்கு பயன்படுத்துகின்ற இரண்டு விடயங்களில் ஒன்றுதான் இந்த பௌத்தமயமாக்கல். முஸ்லிம் மக்களுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு விடயம் அல்ல. தமிழர்கள் வேறு, முஸ்லிம்கள் வேறு, அவர்கள் வேறு வேறு இனம் என்று பிரித்து கையாண்ட ஒரு விடயம் இலங்கையில் இன்று வரைக்கும் வருகின்றது. தமிழ்நாட்டிலே நாம் தமிழர் என்று கூறுகின்ற முஸ்லிம்கள் இருக்கின்றார்கள், பெருமையாக இருக்கின்றது. ஆனால் அந்த வீதம் இலங்கையிலே குறைவு.
Nimmadhi Property Management. Contact 766 700 8.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் தமிழ் தேசிய மக்கள் இயக்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு Selvanayagam Nesan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இலங்கை பாராளுமன்றத்துல சிங்கள உறுப்பினர்களுக்கு சிம்ம சொப்பனமா இருக்கிற ஒரு உறுப்பினர், தமிழ் உறுப்பினர் அப்படின்னா அர்ஜுனா ராமநாதன் எம்பியே நம்ம சொல்லலாம். எப்பவுமே அவர் எடுத்தாலும் அவர்களுக்கு வயிற்றுல புளிதான் கரைக்கும். நம்ம நிதி கூட்டமைப்புல பார்த்தோம்னாலும் அவருடைய பேச்சு வந்து அந்த அளவுக்கு இருந்தது. கடந்த தினம் பேசிய பேச்சு பார்த்தீங்கன்னா தமிழ் மக்கள் மத்தியில ஒரு பெரிய நல்ல ஆதரவை பெற்றிருக்குதான் நம்ம சொல்லணும். அவர் பேசிய பேச்சுக்கு என்ன காரணம்?
உண்மையில இன்றைக்கு எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர் ramanathan arjuna, அதாவது முன்னாள் வைத்தியராக இருந்தவர், தற்போது மக்கள் வாக்களிக்கப்பட்டதால பாராளுமன்றத்துக்கு பிரவேசித்து ஒரு சர்ச்சைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து வருகிறார். அவர் பாராளுமன்றத்திற்கு வருகை தந்தாலே அது அன்றைய நாளில் ஏதாவது ஒரு பூதாகரம் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் சிங்கள பாராளுமன்ற தரப்பினருக்கு அவருடைய வருகை என்பது பெரும் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏன்னா அவருடைய வார்த்தைகள் அவர்களுக்கு ஈட்டியால் குத்துகின்றதை போல இருக்கும். சில வேளைகள் அவரை பார்க்கும்போது அவர் சரியாகத்தான் நடந்து கொள்கிறாரா அல்லது புத்தி சுவாதீனமற்றவரை போல் நடந்து கொள்கின்றாரா என்ற ஒரு பார்வையில் கூட மனிதர்கள் பார்த்தார்கள். இருந்தாலும் அண்மையில் நடைபெற்ற பாராளுமன்ற அமர்வில் வரவு செலவு திட்ட அந்த விவாதத்திலே கலந்து கொண்ட போது இலங்கையில் ஒரு வடமா பகுதியிலே வடகிழக்கில் ஒரு சம்பவம் நிறைவேறுகிறது. அதாவது திருகோணமலையில் பௌத்த துறவிகளினால் பலவந்தமாக ஒரு புத்த விகாரை, அதாவது அடாத்து புத்தர் ஒருவர் வைக்கப்பட்டு அது போலீசாரால் அகற்றப்பட்டு மீளவும் நிறுவப்பட்ட ஒரு விடயம் பதிவாகிறது. இந்த விடயத்தோடு கூட தான் இப்பொழுது நீங்கள் கூறிய இந்த விடயம் பதிவாகின்றது.
வடமாகாணத்துல ஒரு ஓட்டு கூட சிங்கள கட்சி வந்து வாங்காது அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்றாரு அந்த கூட்டத்தொடர்லயே. என்ன காரணம்?
அந்த வார்த்தை பிரயோகம் அவர்கள் சொல்வதற்கு முதற் காரணம், நாங்கள் கடந்த வரலாற்றையும் திருப்பி பார்க்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், 2004ஆம் ஆண்டு இலங்கையிலே பாராளுமன்ற உறுப்பினரை அந்த அது ஆட்சியை தக்க வைத்திருந்தது மஹிந்த ராஜபக்ச தரப்பு. குறித்த மஹிந்த ராஜபக்ச தரப்பினரால் திருகோணமலையில் தற்போது சர்ச்சைக்கு உட்பட்ட ஸ்ரீ சங்கமாபோதி அந்த விகாரை காணி வந்து அந்த விகாரைக்கு சொந்தமான ஒரு காணியாக கடற்கரை ஓரத்திலே இருக்கின்ற அந்த கோட்டை, திருகோணமலை கோட்டைக்கு செல்கின்ற வழியிலே கடற்கரை ஓரத்தில் இருக்கின்ற அந்த அழகான காணி, அந்த காணி இலவசமா வழங்கப்பட்டது. அதாவது ஜனாதிபதியினூடாக பூஜா பூமி என்கின்ற ஒப்பு, அதாவது அந்த காணிக்கான உறுதி பத்திரம் வந்து மத ஸ்தலங்களுக்கான அந்த பத்திரமாக வழங்கப்பட்டது. ஆனால் அந்த இடத்தில் ஒரு மதஸ்தலம் கட்டப்படவில்லை, பௌத்த மதஸ்தலம் இல்லை. ஆனால் பௌத்த மத ஸ்தலத்துக்கு சொந்தமான ஒரு காணியாக வழங்கப்பட்டிருந்தது. இத்தனை காலமாக அந்த இடத்தில் எந்த ஒரு கட்டடங்களும் கட்டப்படாமல் இருந்தது. ஆனால் அந்த குறிப்பிட்ட சுனாமிக்கு முந்தைய காலத்திலே வந்து அவ்விடத்தில் ஒரு தகம்பாசல் என்கின்ற அறநெறி பாடசாலை, பௌத்த அறநெறி பாடசாலை ஒன்று நிறுவப்பட்டிருந்தது. சுனாமி பேரலையினால் அது இடித்தளிக்கப்பட்டிருந்தது. ஆக அந்த இடத்தில்தான் இந்த புத்த விகாரை கட்டப்பட்டது. அது எப்படி என்றால், கடந்த நல்லாட்சி அரசாங்கம் வந்தது, மைத்ரிபாலருடைய அரசாங்கத்திலே திருகோணமலை மாவட்டத்துக்கு செந்தில் தொண்டமான் கிழக்கு மாகாண ஆளுநராக பதவியேற்கின்றார். அந்த ஆளுநராக செந்தில் தொண்டமான் இருக்கும் பொழுது அவர்களுக்கு மிக வேண்டிய ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஒரு ஆதரவாளர்களுக்கு அந்த காணி பன்சலை அவருடைய ஆமதுர் விகாராதிபதியினூடாக அதற்கான மேலதிக வருமானத்தை ஈட்டும் முகமாக ஒரு கோபி சென்டர், அதாவது கோட்பே கோபி சென்டர் என்று சொல்கின்ற ஒரு தேநீர் கடை ஒன்று அவரிடத்தில் வைக்கப்படுகிறது. ஒரு விருந்து பிரச்சார நிலையம் விடுதி அப்படி ஒன்று வைக்கப்படுகின்றது. அதன் வருமானம் அந்த பன்சாலைக்கு செல்கின்றது. அதனூடாக அவர்கள் மின் தேவைப்பாடு, கரண்ட்டுகளுக்கான அந்த செலவுகளை சமாளித்து வந்தார்கள். ஆனால் அப்படியான அனுமதி வழங்கும் போது விசேடமாக 4 துறைகளினால் அவர்கள் அனுமதி பெற வேண்டியிருந்தது. ஒன்று வந்து மாநகர சபையினால், அடுத்தது கடல் வள திணைக்களத்தினால், வீதி அபிவிருத்தி அதிகார சபையினால், சுற்றுச்சூழல் அதிகார சபைகளினால், இவ்வாறு அதிகார சபைகள் பலவற்றினால் அதிகாரத்தை பெற்று வந்த அனுமதி பெற்றிருந்தாலும் வருடா வருடம் அது புதுப்பிக்க வேண்டிய தேவை இருந்தது. தற்போதைய சூழ்நிலையில் இந்த அரசாங்கம் கைப்பற்றிய நேரத்தில் அவற்றையெல்லாம் ஆய்வுக்குட்படுத்தினார்கள். அதில் குறித்த அனுமதிகள் பெறப்படாமல் அந்த இடத்தில் இந்த வர்த்தக நிலையம் அமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றதால் போலீசாரினால் வழக்கு தொடுக்கப்பட்டு குறித்த அனுமதி ரத்து செய்யப்பட்டு அந்த வர்த்தக நிலையம் முடக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து அந்த பன்சலை விகாராதிபதியினுடைய அந்த தரப்பினர் வந்து முருகல் நிலையை ஏற்படுத்தி போலீசார் அவர்களுக்கு 7 நாள் கால அவகாசம் கொடுத்திருந்தார்கள் குறித்த விற்பனை நிலையத்தை அப்புறப்படுத்துவதற்கு. இவ்வாறு இருக்கும்போது தென்னிலங்கையைச் சேர்ந்த இனவாத கும்பல், அதாவது பௌத்த இனவாத தரப்பினர்கள் அவ்விடத்துக்கு வருகை தந்து குறித்த கடைக்கும் அந்த விகாரைக்கும் சொந்தமான பகுதிக்குள் பலவந்தமாக ஒரு விகாரை அமைப்பதற்கான அல்லது அவ்விடத்தில் இன்னும் ஒரு முன்னே இருந்தது போல ஒரு அறநெறி பாடசாலை அமைப்பதற்கான அத்திவாரத்தை இட்டு அடிக்கல் நாட்டு விழா நடந்தது. அதை செய்வித்தவர் கூட மாபெரும் இனவாதியாக தென்னிலங்கையில் கருதப்படக்கூடிய ஒரு பௌத்த துறவியர். அவ்வாறு இருக்கும்போது அவரிடத்தில் கலந்து கொண்டவர்கள் கூட முழுக்க முழுக்க கடந்த அறகலைய போராட்டத்தில் கூட இனவாதத்தை பரப்பும் போது அவர்கள் அந்த அறகலைய போராட்டத்திலிருந்து மக்களால் விரட்டி அடிக்கப்பட்ட தரப்பினர் தான் அவரிடத்தில் கலந்து கொண்டார்கள். இந்த சூழலை உருவாக்கியது, இந்த பின்புலத்தை உருவாக்கியது தற்போது ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியாது இருக்கின்ற எதிர்கட்சி தரப்பினருடைய, அதாவது குறிப்பாக மஹிந்த ராஜபக்சருடைய தரப்பினரை சார்ந்தவர்கள் தான் என்பது இந்த இடத்தில் நிரூபணமாக இருக்கின்றது. இதன் காரணத்தினால்தான் குறித்த விடயம் பூதாகரமாக்கப்பட்டு ஒரு பன்சலைக்கு வைக்க வேண்டிய அந்த புத்த பெருமானை இரவோடு இரவாக கொண்டு வந்து வைக்கிறார்கள். இரவோடு இரவாக கொண்டு வந்து வைக்கப்பட்ட புத்த பெருமானை அந்த இரவோடு இரவாகவே போலீசார் வந்து அந்த ஆமதுருக்களையும் அழித்து விரட்டி விட்டு புத்தரை போலீஸ் வண்டியில் ஏற்றி காவல் நிலையத்தில் கொண்டு வைத்து புத்தரையே காவல் வைத்தார்கள். மறுநாள் அந்த விடயம் பூதாகரமாக்கப்படுகின்றது. அர்ஜுனா ராமநாதன் எம்பி இப்பொழுது எங்களுக்கு கூறியதை போல கடும் விவாதத்தை ஏற்படுத்துகிறார். பாராளுமன்றத்தில் பாதுகாப்பு அமைச்சர் வந்து சொல்கின்றார், இந்த விடயத்தில் நாங்கள் அந்த புத்தரை பாதுகாக்க வேண்டிய தேவை ஏற்பட்டதால் தான், அதாவது இனவாதத்திற்கு எதிரான செயற்பாட்டை முன்னெடுப்பதற்காக அல்ல, அந்த புத்தரை பாதுகாப்பதற்காகத்தான் நாங்கள் அந்த புத்தரை போலீசார் கொண்டு போய் வைத்தார்கள் என்று சொல்லி மீளவும் போலீசாருக்கு உத்தரவு பிறப்பிக்கப்படுகின்றது. இருந்த இடத்திலே கொண்டு போய் திரும்பவும் அந்த புத்தரை வைக்கும்படியாக. திரும்பவும் மறுநாள் காலை 10 மணி அளவில் புத்த பெருமான் போலீஸ் வண்டியிலே, போலீஸ் ஜீப்பில் இருந்து இறக்கி வரப்பட்டு திரும்பவும் இருந்த இடத்திலே வைக்கப்படுகின்றார். அதோடு தான் பாராளுமன்றத்திலே பாராளுமன்ற உறுப்பினர் திரு கௌரவ டாக்டர் ramanathan arjuna அவர்கள் கூறுகின்றார்கள், உங்களுக்கு இதுக்கு பிறகு அதாவது நடப்பு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு வடபகுதியிலே ஒருத்தனும் வாக்களிக்க மாட்டான், இனி வாக்களித்தான் என்றால் அவன் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பிறந்தவனாகத்தான் இருப்பான் என்கின்ற ஒரு வார்த்தையை கூட அவரிடத்தில் பேசியிருந்தார். அது இன்று இலங்கையில் பரவலாக பேசப்படுகின்ற ஒரு வார்த்தையாக இன்று மாறியிருக்கு.
இந்த கடுமையான கண்டனத்தை சிங்கள மத்தியில எப்படி பாக்குறாங்க இதை?
உண்மையில் சிங்கள மக்கள் மத்தியிலே அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வார்த்தையாக இருந்தாலும் எதிர்த்து பேசிக்கொள்ள முடியாத சூழலில் இப்பொழுது அவர்கள் இருக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்களுடைய ஆட்சி அரசாங்கத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் அவர்களோடு கூட இருக்கின்ற சிறுபான்மை மக்கள் ஆகிய அந்த பாராளுமன்ற பிரதிநிதிகளும் வேண்டும். அவர்களுக்கு முஸ்லிம் பாராளுமன்ற பிரதிநிதிகள் இருக்கின்றார்கள், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக கடல் தொழில் அமைச்சர் ராமநாதன் சந்திரசேகரமா இருக்கட்டும், சிறுவர் விவகார அமைச்சர் சாமுவேல் என்ற அந்த பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அதே நேரம் அருண் ஹேமச்சந்திரா, பல தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அவர்களும் ராஜினாமா செய்வார்களாக இருந்தால் அதுக்கு இந்த வார்த்தைக்கு எதிராக இவர்கள் நடவடிக்கை எடுக்க சென்று அவர்கள் பாராளுமன்ற அவர்களுடைய ஆதரவை விலக்கிக் கொள்வார்களாக இருந்தால் பெரும் சிக்கலுக்குள் மாட்டிக்கொள்ளக்கூடும். அதே நேரம் நடப்பு அரசாங்கம் சொல்லுகின்ற விடயம் என்னவென்றால், இது ஒரு இனவாத கும்பலின் செயற்பாடு, இந்த இனவாதத்தை நாங்கள் தடுக்க வேண்டும், இதிலிருந்து மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். ஏனென்றால் உண்மையான காரணமும் அதுதான். ஏன்னா இன்று நாட்டிற்குள் ஒரு பிரச்சனை உருவாக்கப்பட வேண்டும். அவ்வாறு பிரச்சனை உருவாக்கப்பட்டால் தான் எதிரணிக்கு பலம் அதிகரிக்கக்கூடும். தற்போது 21ஆம் தேதி கொழும்பிலே பாரிய எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட இருக்கின்ற இந்த சூழலில் அவர்களுக்கான அந்த ஆதரவு அலை பொதுமக்கள் மத்தியிலே உண்மையிலே இல்லை என்பது நன்றாக தெரியும் எதிர்கட்சி தரப்பு. அதை இன்னும் அதிகரித்துக் கொள்வதற்கும் இதே நேரம் குறிப்பாக வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழர்களுடைய ஆதரவு இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு இல்லை. ஆகவே தமிழர்களுடைய ஆதரவையும் இவர்கள் அதிகமாக பெற வேண்டுமாக இருந்தால் தமிழர் நிலப்பிரதேசத்தில் ஒரு இனவாத செயற்பாட்டை முன்னெடுக்க வேண்டும். அந்த இனவாத செயற்பாட்டினூடாக தமிழர்களுடைய வருகையை அதிகரிக்க வேண்டும். இந்த அதிகரிப்பை ஏற்படுத்துகின்ற விதமாகத்தான் மறைமுகமாக இந்த புத்த பெருமானுடைய விவகாரம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தான் தோன்றி புத்தர்கள் வடக்கு கிழக்கில் வருவதும் செல்வதும் இது புதிதான விடயம் அல்ல. ஆனால் தற்போதைய சூழலை மையப்படுத்தி இந்த விவகாரம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இதோடு கூட பின்புலத்தில் இருக்கின்றவர்களை பார்க்க போனால் ஞானசார தேரர்கள் போன்ற பல இனவாதத்தை மதவாதத்தை மட்டுமே வைத்து காய் நகர்த்தக்கூடியவர்கள் தான் இந்த பின்புலத்திலும் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த சூழலில் தமிழ் மக்களும் விழிப்பாக இருக்க வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருக்கின்றது. இது உண்மையிலேயே எங்களுடைய உணர்வோடு கூட உணர்வெழுச்சியை தூண்டுவித்து அதை வைத்து ஒரு அரசியல் லாபம் தேடுகின்ற ஒரு காலகட்டமாக காணப்படுகின்றது. எதிர்வரும் காலத்தில் தமிழர் தாயக நில பிரதேசங்களிலே மாவீரர் நாள் எழுச்சியாக கொண்டாடப்பட இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இவ்வாறான ஒரு பிரச்சனையையும் தோற்றுவிக்கின்றார்கள். நேற்றைய தினத்தில் கவனித்திருப்பீர்கள், பாதுகாப்பு அமைச்சர் மூலமாக அறிவிக்கப்பட்டிருந்தது, இலங்கையிலே விடுதலை புலிகளை நினைவு கூற தடை. ஆனால் மாவீரர் நாள் கொண்டாடலாம், விடுதலை புலிகளை நினைவு கூற தடை என்கின்ற அறிக்கை வெளியிடப்பட்டது. அருண் சித்தார்த் போன்றவர்கள் கூட அவ்வாறு நினைவு கூறுபவர்களை நாங்கள் அடையாளம் காட்டித்தர நான் தயார், பயங்கரவாத சட்டத்தில் அவர்கள் கைது செய்யுங்கள் என்கின்ற இதை கூட அவருடைய தளத்திலே அவர் வெளியிட்டிருந்தார். இவ்வாறான ஒன்றுக்கொன்று முரண்பாடான சூழல்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. முன்னே நாள் முள்ளிவாய்க்காலில் பயங்கர ஆயுதங்கள் கைப்பற்றப்படுகின்றன. அதாவது RPG என்கின்ற ரொக்கெட் லான்ச்சர் கையகப்படுத்தப்படுகின்றன. விடுதலை புலிகளுடைய கொடிகள் கையகப்படுத்தப்படுகின்றன. இவ்வாறான சூழல்கள் எல்லாம் ஒவ்வொரு புறமும் பின்புலங்கள் உருவாக்கப்படுகின்ற போது இது முழுக்க முழுக்க அரசியல் ரீதியான ஒரு நாடகம் முன்னெடுக்கப்படுகின்றது. நாளைக்கு இந்த புத்த பெருமான் வந்து போறது ஈழத்தமிழர்கள் புத்தருக்கு விரோதமானவர்கள் அல்ல. இவர்கள் சொல்வதை போல புத்த பெருமான் ஒன்றும் சிங்களவர்களுக்கு மட்டும் சொந்தமானவரும் கிடையாது. புத்த மதத்தை இலங்கைக்கு முதல் முதல் வரவேற்றவர்கள் ஈழத்தமிழர்கள். புத்த மதத்தை வரவேற்ற ஈழத்தமிழர்கள் புத்த பெருமானை எதிர்க்க வேண்டிய தேவை இல்லை இவ்விடத்தில். இதில் இருக்கிற விடயம், அதிகமாக வாழ்கின்ற இந்துக்கள் வாழ்கின்ற பகுதியில் இந்துக்களுக்கான ஆலயங்கள் தான் இருக்க வேண்டும். இஸ்லாமியர்கள் இருக்கின்ற பகுதியில் இஸ்லாமியர்களுக்கான நம்பிக்கை ஸ்தலங்கள் இருக்கலாம், கிறிஸ்தவர்களுடைய பகுதியில் இருக்கலாம். பௌத்தர்களே இல்லாத பகுதியில் பௌத்த மத கோயில்கள் நிறுவுவதற்கு காரணம் என்ன? உண்மையில் திருகோணமலை அந்த குறித்த விடயத்துக்கு கலந்து கொண்ட பொதுமக்களை பார்த்திருப்பீர்கள். சிங்கள மக்கள் கொஞ்சம் இரவு இரவாக வந்தது. அவர்கள் அத்தனை பேரும் திருகோணமலையிலேயே இருக்கின்ற மிகவும் குக்கிராமம் என்று சொல்லக்கூடிய சேரி பகுதி ஒன்று போல சிங்கள இராணுவத்தினரால் அங்கு கொண்டு வந்து குடியமர்த்தப்பட்ட ஒரு காட்டு மிராண்டி கூட்டம் ஒன்று இருக்கின்றார்கள். எதற்கெடுத்தாலும் எதற்கும் வம்புக்கு செல்கின்ற ஒரு கூட்டம். உண்மையை சொல்ல போனால் காவல்துறையால் கூட கட்டுப்படுத்த முடியாத நீர்கொழும்பு வம்சாவளி வழியை கொண்ட ஒரு சிங்கள குடும்பம் உங்கள் கிட்டத்தட்ட ஒரு 650 பேர் கொண்ட ஒரு குடும்பம் இருக்கின்றது. இதுக்கு பூரண அதிகாரத்தை sri lanka காவல்துறையும் பாதுகாப்புத்துறையும் கொடுத்து வைத்திருக்கிறார்கள். என்றால் அங்கு சிங்கள குடிப்பரம்பலை மேலோங்கி கொண்டு வர வேண்டும் என்கிற ஒரு காரணத்துக்காக அவ்வாறான கோஷ்டியை கூட்டிக் கொண்டுதான் இந்த புத்த விகாரை வைக்கப்பட்டது. உண்மையில் ஒரு மத ரீதியாக, ஒரு நம்பிக்கை வழிபாட்டு ரீதியாக ஒரு கௌரவத்தோடு அந்த புத்த பெருமான் வைக்கப்படுவாராக இருந்தால் அந்த இடத்திலே அவர்களுடைய ஆடை அலங்காரம் ஒன்று காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். அந்த இடத்திலே அவர்களுடைய ஆடை அலங்காரம் எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஒரு விகாரமான தோற்றம் அளிக்கக்கூடிய டி-ஷர்ட்டுகளையும் போட்டுக்கொண்டு ரவுடித்தனமாகவும் காடையத்தனமாகவும் அவ்விடத்தில் வந்துதான் அந்த புத்த பெருமானை அவர்கள் வைக்கின்றார்கள். அதைத் தொடர்ந்து போலீசார் அவற்றை அப்புறப்படுத்துகின்றார்கள். இப்படியான சூழலில் அர்ஜுன ராமநாதன் கூறியதைப் போல வட மாகாணத்தில் இனி அவர்களுக்கு ஈழத்தமிழர்கள் எவரும் வாக்களிக்க மாட்டார்கள். ஏனென்றால் இவர்களால் ஒரு விடயத்தை அதை முதுகெலும்போடு கூட கொண்டு போகக்கூடிய ஒரு சூழல் இல்லை என்பது தெளிவாகிவிட்டது.
வடமாகாணத்தை கைப்பற்ற சிங்கள கட்சிகள் ஆர்வம் காட்ட என்ன காரணம்?
இந்த சூழ்நிலையானா இன்று நேற்று நடக்கின்ற ஒரு விடயம் இல்லை. 1936ஆம் ஆண்டு தொடக்கம் எங்களுடைய இலங்கையிலே வடக்கு கிழக்கில் தமிழர்களுடைய பூர்வீக நிலம், அது தமிழர்களுடைய மரபு ரீதியான அவர்களுடைய நிலம் என்பதை சிங்கள அரசுக்கள் மாறி மாறி வருகின்ற அரசுக்கள் அதை சிங்கள பௌத்த தலைமைகளோடு கூட சேர்ந்து இல்லாதொழிக்கத்தான் அவர்கள் வழிபார்க்கின்றார்கள். அது மிக முக்கியமாக தற்போது நாங்கள் வந்து ஈழத்தமிழர்கள் மிக மிக சிறுபான்மை சமூகமாக தான் இலங்கையில் இருக்கின்றோம். இந்த சூழ்நிலையில் கூட எங்களுடைய ஈழத்தமிழர்கள் மத்தியிலே பௌத்த மத உட்புகுத்தல்கள், பௌத்தமயமாக்கல்கள் வேண்டுமென்று திட்டமிட்டு முன்னெடுக்கப்படுகின்றது. உங்களுக்கு தெரியும், மகாவலி குடியேற்றம், கல்லோயா குடியேற்றம், அவற்றோடு கூட கொண்டு வரும் மொரவேவ குடியேற்றத்தினூடாக திருகோணமலையில் சிங்கள மக்கள் குடியமர்த்தப்பட்டார்கள். மகாவலி குடியேற்றத்தினூடாக முல்லைத்தீவு கொக்கிலாய் பகுதிகளிலே சிங்கள மக்கள் குடியேற்றப்பட்டார்கள். அம்பாறையில் கல்லோயா குடியேற்றத்திலே அம்பாறை மட்டக்களப்பு மாவட்டத்தில் சிங்கள மக்கள் பலவந்தமாக குடியேற்றப்பட்டார்கள். இவ்வாறாக பலவந்த குடியேற்றங்கள் இன்றும் இந்த பௌத்த விகாரைகள் ஸ்தாபிப்பதனூடாக புத்தமயமாக்கலுக்குள் அந்த குடியேற்றங்கள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றது. இதில் குறிப்பாக நாங்கள் கவனிக்கப்பட வேண்டும், எங்கெல்லாம் இவர்கள் இந்த அரசாங்கங்கள் வந்து காணிகளை விடுவித்து விட்டோம், இராணுவ முகாம்களை அப்புறப்படுத்துகின்றோம் என்ற ஒரு செய்தியை வெளியிடுகின்றார்களோ அந்த ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அந்த அப்புறப்படுத்தப்பட்ட பகுதியிலே ஒரு தாந்தோண்டி புத்தர் தானாக வந்து குந்தி கொள்வார். இந்த தாந்தோண்டி புத்தர் வந்து குந்துவதற்கு காரணம், முதலில் வருவார் புத்தர் சிலை கூட, அதுக்கு பிறகு ரெண்டு அவர்களுடைய ஆமதுருக்கள் வருவார்கள், சாதுக்கள். அத்தோடு கூட பன்சாலை கட்டப்படும். பன்சாலைக்கான ஒரு தேநீர் கடையோ அல்லது அதுக்கான வருமானத்தை ஈட்டுக்கு இன்னொரு கடையோ வரும், ஒரு சின்ன குடும்பம் வரும். அப்படியே அந்த பகுதியில் இராணுவமய மக்கள் விளக்கப்பட்டதுக்கு அப்புறம் சிங்கள குடியே பரம்பல் உருவாக்கப்படுகிறது. ஆனால் அது உண்மையிலே தமிழர்களுடைய பூர்வீக நிலம். அந்த காணியின் உரிமையாளர்கள் வாருங்கள் என்று திடீரென்று பிரதேச செயலகத்திலே ஒரு அறிவித்தலை விடுவார்கள், காணி கச்சேரி. அந்த காணிக்கான உறுதிப்பத்திரத்தை எடுத்துக்கொண்டு நாங்கள் அந்த இடத்தை விட்டு இடம்பெயர்ந்திருப்போமா? இல்லை, அனைத்தும் சேதமாக்கப்பட்டிருக்கும். இன்று எங்களுடைய காணி நிலங்களில் கூட எங்களுடைய அடையாளத்தை கண்டுபிடிப்பது எங்க பெரும் ஒரு சவாலாகத்தான் இருக்கும். பழைய எல்லைகள் இப்பொழுது இல்லை. அதே அடையாளத்தை காண்பதற்கு கூட எங்களுக்கு போக முதல் எங்களிடம் கேட்பது அந்த காணியினுடைய அடையாளத்தை உறுதிப்படுத்தக்கூடிய ஆவணங்களோடு வாருங்கள். அந்த ஆவணங்களை பெற்றுக்கொள்ளும் முதல் அது எங்களுடைய காணியை நாங்கள் ஒரு அடையாளம் காண வேண்டும். அந்த நாங்கள் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு அந்த இடத்தை விட்டு வெளியேறி போன மக்கள் அந்த காணி உறுதிப்பத்திரத்தை எடுத்துக்கொண்டு சென்றிருப்பார்கள். சாதாரணமாக இது ஒரு திட்டமிட்ட மறைமுக இன அழிப்பின் ஒரு அங்கம்தான் எங்களுடைய நில அபகரிப்பு. இந்த நில அபகரிப்புக்கு பயன்படுத்துகின்ற இரண்டு விடயங்களில் ஒன்றுதான் இந்த பௌத்தமயமாக்கல், மற்றது தொல்லியல் திணைக்களத்தினூடாக காணி அகப்படுத்தல், கையகப்படுத்தல்கள். இந்த இரண்டுமே காலம் தொட்டு இன்று வரைக்கும் நடந்து கொண்டு வருகிறது. என்னதான் நல்லாட்சி என்ற அரசாங்கங்கள் வந்தாலும் தற்போது இந்த கம்யூனிஸ்ட் ஆட்சி என்று சொல்லக்கூடிய இந்த எங்களுடைய அனுரகுமாரனுடைய ஆட்சியாக இருந்தாலும் அவர்களுடைய செயல் திட்டங்களில் எந்த மாற்றமும் இல்லை. வழமையாக சொல்கின்றது போல தலைவலிக்கு தலையணையின் உரையை மாற்றின கதை மட்டும்தான். ஆட்சியாளர்கள் மாறுகின்றார்கள், ஆட்சிய கட்சியின் அதிகாரங்களும் மாறுகின்றது. ஆனால் அந்த எழுதப்பட்ட அந்த தனி சிங்கள சட்டம், சிங்கள தனி பௌத்த சிங்கள மயமாக்கல் என்கின்ற அந்த சட்டம் மட்டும் மாற்றம் இல்லாமல் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறது.
arjuna mp அவர் பேசும்போது தொடர்ந்து அவர் குறிப்பிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, anura kumara dissanayake அரசு எங்களை ஏமாற்றி விட்டது, அதாவது தமிழர்களை ஏமாற்றி விட்டது. ஆட்சி பிடிக்கும் போது வரும்போது தமிழர்களுக்கு பல வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, ஆனா அது வந்து எதுவுமே செயல்படுத்தலை, எங்களுக்கு அது ஏமாற்றம் அளிக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. எதை மையப்படுத்தி அவர் அப்படி பேசுறாரு சார்?
குறிப்பாக அரசியல் கைதிகளுடைய விவகாரம், காணாமலாக்கப்பட்ட பெற்றோருடைய விவகாரம், இந்த ரெண்டையும் பார்த்தால் இவர் சொன்னவர், எமக்கு ஆட்சி அதிகாரம் கிடைத்தால் உடனடியாக நாங்கள் அரசியல் கைதிகளுக்கான விடுதலைக்கான நடவடிக்கையை முன்னெடுப்போம், வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வை ஏற்றக்கூடிய வகையில் அதற்கான ஒரு பொறிமுறையை நாங்கள் அறிமுகம் செய்வோம். அத்தோடு கூட அரச அதாவது பொதுமக்களுக்கான காணிகளை அரச படைகள் இருப்பார்களாக இருந்தால் அவற்றை நாங்கள் உடனடியாக விடுதலை செய்து அந்த மக்களுக்கான காணிகள் மக்களுக்கே தான் போய் சேர வேண்டும், அதை நாங்கள் செய்வோம். இவ்வாறான பொய் வாக்குறுதிகள், தமிழருடைய காணிகள் எக்காரணம் கொண்டும் பொய்யாக கையகப்படுத்தப்படாது என்று கூறி எல்லாம் சொல்லி போட்டு தமிழருடைய வாக்குகளை சூறையாடிவிட்டு தமிழர்களும் இவர்களை இதுவரைக்கும் நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை வைத்து பார்க்கவில்லை, இந்த முறை கொடுத்து பார்ப்போம் என்று நிறைய பேர் ஏமாந்துதான் வாக்களித்தார்கள். ஏன்னா இப்படி அதிருப்தியும் விரக்தியும் தான் அந்த வாக்களிப்புக்கு காரணமாக இருந்தது. மாறி மாறி வந்த ஐக்கிய தேசிய கட்சியும் சுதந்திர கட்சியும் பல்வேறு தேசத்தில் ஆளுங்கட்சியாக வந்தாலும் எதிர்கட்சியாக வந்தாலும் தமிழர்களுக்கு எந்த விதத்தில் நன்மைகளை தரவில்லை. புதிதாக ஒரு இடதுசாரி வருகின்றது, கம்யூனிஸ்டவாதிகள். சோ இவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய வாக்குகளை வழங்கி பார்ப்போம் என்கின்ற ஒரு வெறுப்பின் தன்மையும் ஆதங்கத்தின் மூலமாக தான் வாக்களித்தார்கள். ஆனால் இவர்களும் கூறிய விடயத்திலிருந்து விலகிவிட்டார்கள். ஏன்னா இவர்களால் செய்ய முடியாமல் இருப்பதற்கு காரணம், இவர்கள் ஒரு கம்யூனிச சித்தாந்தத்தோடு கூட பயணிப்பவர்கள். அதோடு கூட அரசாங்கத்திற்குள் ஜனாதிபதி எவ்வளவுதான் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஒருவராக இருந்தாலும் அவரை வெளியிலிருந்து காய நகர்த்துவது டில்வின் சில்வா, JVP என்கின்ற மக்கள் விடுதலை முன்னணியினுடைய செயலாளர் நாயகம் டில்வின் சில்வா ஊடாகத்தான் ஆலோசனைகள் வழங்கப்படுகின்றது. ஹரிணி விஜயதுங்க என்பவர் ஒரு பாராளுமன்ற பிரதமராக இருந்தாலும் கூட அவர் கூட செயல்படுவது பலவத்த என்கின்ற அவருடைய தலைமை காரியாலயத்தில் இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியினுடைய அந்த செயற்பாட்டு குழு எடுக்கின்றது முடிவு. அந்த போல்சேவிக் என்கின்ற அந்த போல்சேவிக் கட்டமைப்பு இன்று என்னத்தையெல்லாம் அவர்கள் முன்னெடுக்கின்றார்களோ அந்த போல்சேவிக்குடைய கட்டமைப்புக்குத்தான் ஜனாதிபதி முறைமையும் பிரதமர் முறைமையும் உள்ளடக்கப்பட்டு சென்று கொண்டிருக்கிறது. அவர்களுக்குள் கூட இந்த ஈழத்தமிழர்கள் விவகாரத்தில் நாங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற அந்த நிலைப்பாடு இல்லை. அது இன்று வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துவிட்டது. இதை எதிர்த்து பேச பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற எந்த ஒரு தமிழ் தரப்புக்கும் நெஞ்சிரோம் இல்லை, திராணி இல்லை. ஆனால் அந்த வகையில் இன்று இளந்துடிப்போடு கூட எத்தனை பேர் எதிர்த்தாலும் அர்ஜுனா ராமநாதன் அந்த விவகாரத்தை முன்னிறுத்தி சொல்லுகின்றார். அர்ஜுனா ராமநாதனுடைய அந்த வார்த்தைகள் உண்மையிலே பேசப்பட வேண்டியவை. எத்தனையோ பேர் இருந்தும் இதுவரை பேசப்படாதவைகள் அவர் ஊடாக பேசப்பட்டிருக்கின்றது என்பது உண்மையிலே ஈழத்தமிழர்கள் மத்தியில் வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருக்கும்.
குறிப்பாக இலங்கையில் முஸ்லிம் மக்கள் நசுக்கப்படுவதாகவும் arjuna mp அந்த பதிவுல சொல்லியிருந்தாரு. அங்க சூழல் அப்படிதான் இருக்கா?
உண்மை முஸ்லிம் மக்களுக்கான பாதுகாப்பு முறைகள் இன்மைக்கு காரணமாக இருக்கின்ற காரணம் வந்து முஸ்லிம் மக்கள் மத்தியிலே இருக்கின்ற ஒரு சில அரசியல் ரீதியான செயற்பாட்டாளர்கள் தற்போது ஒரு அடிப்படைவாதம் இலங்கையில் இருக்கின்றது. கிழக்கு மாகாணத்தை பார்த்தால் கிழக்கிலே இன்றும் அடிப்படைவாதங்கள் இருக்கின்றது என்று சில பௌத்த துறவிகள் தனியார் தளங்களிலே வந்து அவர்கள் கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், சமுதித்த என்கின்ற ஒரு பிரபல சிங்கள ஊடகவியலாளருடைய அந்த பேட்டியிலே சென்று மட்டக்களப்பில் இருக்கிற மங்களாராம விகாராதிபதி கடந்த இரு தினங்களுக்கு முன்பதாக சென்று ஒரு பேட்டி அளிக்கின்றார். கிழக்கு மாகாணத்தில் ஆயுதங்களோடு கூட இன்றைக்கும் ஜிகாத் அணியினர் இருக்கிறார்கள். சஹ்ரானினுடைய ஆதரவாளர்கள் இன்றும் இருக்கிறார்கள். அவர்களை கட்டுப்படுத்தாவிட்டால் இன்றோ ஒரு நாள் மீண்டும் முஸ்லிம்கள் ஒரு பயங்கரவாத கட்டமைப்பாக வளர்ந்து வருவார்கள் என்கின்ற ஒரு விடயத்தை பௌத்த துறவிகளை கொண்டு கூறுவிக்கப்படுகிறது. இவ்வாறான ஒரு விடயங்கள் முன்னெடுக்கப்படும் போது இது முஸ்லிம் மக்களுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு விடயம் அல்ல. அது ஒரு எதிர் சவாலை முன்னிறுத்துகின்றது. முஸ்லிம் மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் கடந்த காலங்களில் எவ்வாறு ஒரு முருகனிலே இந்த அரசு தோற்றுவித்து அதை வைத்து அரசியல் நடத்தியதோ அதே போல இன்றும் தொடர வேண்டும் என்பதில் மட்டும் இவர்கள் குறிப்பாக இருக்கின்றார்கள். ஏனென்றால் கடந்த காலங்களில் உங்களுக்கு தெரியும், விடுதலை போராட்டத்தின் ஆரம்பத்தில் விடுதலை போராளிகளாக முஸ்லிம்களும் தமிழர்களும் இணைந்து தான் இருந்தார்கள். ஜுனைதீன் என்ற தமிழ் முஸ்லிம் முதல் மாவீரர் ஜுனைதீன் என்பவர் ஓட்டமாவடியை சேர்ந்தார். அவர் தான் முஸ்லிம்கள் மத்திய சமூக பிரிவினரால் முதல் தமிழ் விடுதலை புலிகள் முதல் போராளியாக அடையாளப்படுத்தப்பட்டார். அவ்வாறு தொடர்ந்து இஸ்லாமியர்களுடைய பங்களிப்பு விடுதலை போராட்டத்தில் அதிகமாக இருந்தது. கடந்த காலத்தில் அவ்வாறான ஒரு பிணைப்பை 90ஆம் ஆண்டு வெளியேற்றத்தை உருவாக்குனதன் ஊடாக தமிழர்கள் வேறு முஸ்லிம்கள் வேறு, அவர்கள் வேறு வேறு இனம் என்று பிரித்து கையாண்ட ஒரு விடயம் இலங்கையில் இன்று வரைக்கும் வருகின்றது. தமிழ்நாட்டிலே நாம் தமிழர் என்று கூறுகின்ற முஸ்லிம்கள் இருக்கின்றார்கள், பெருமையாக இருக்கின்றது. ஆனால் அந்த வீதம் இலங்கையிலே குறைவு. நாங்கள் தமிழர்கள் என்று கூறுகின்ற இஸ்லாமியர்களையும் பார்க்க நாங்கள் முஸ்லிம் இனங்கள் என்று சொல்கின்ற அளவில் முஸ்லிம் என்பது தனி இனம் என்று காட்டுகின்றவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இந்த ஒரு மனநிலையை தோற்றுவித்தது இந்த sri lanka பௌத்த பேரினவாத அரசு. என்றால் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்ற விடயத்தை நன்று உணர்ந்த இந்த அரசு எங்கள் தமிழினத்தை இரண்டர பிரித்துவிட்டு தன்னுடைய காயை நகர்த்தி கொண்டு வருகிறது. இன்றைக்கும் அதை தான் தொடர்ந்து கொண்டு போகிறது. இன்றும் இலங்கையிலே முஸ்லிம் மக்களுக்கு பாதுகாப்பான சூழ்நிலை இல்லை. வெளிப்படையாக அவர்கள் சொல்லப்படுகின்ற எந்த ஒரு பாதுகாப்பு காரணமும் இந்த அரசாங்கத்தால் உறுதிப்படுத்த முடியாது. எந்த நேரத்திலும் ஏதாவது ஒரு அச்சம் வரக்கூடும் என்கின்ற ஒரு சூழல் காணப்படுகின்றது.
அர்ஜுனா ராமநாதன் எம்பி ஒரு தமிழகத்தின் தலைவராக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இலங்கையில?
அத்தகைய வாய்ப்புகள் குறைவாக தான் காணப்படுகிறது. என்றால் அவருக்கு சாவகச்சேரி என்கின்ற ஒற்றை தொகுதியிலே இருந்து அவருக்கு 23,000 வாக்குகள் வழங்கப்பட்டதன் ஊடாக புவன சாசனம் ஒன்று வெல்லப்பட்டு அதிலே அந்த சுயேட்சை குழுவின் அந்த குழு தலைவர் என்ற ரீதியில் அவருக்கு பாராளுமன்ற உறுப்பினருமை வழங்கப்பட்டது. இருந்தாலும் அவரை ஏனைய கல்வியாளர் சமூகங்கள் அங்கீகரிப்பார்களாக இருந்தால், அவர் கூட தன்னுடைய பாதையிலே ஒரு சில நெகிழ்வுத்தன்மையை கடைபிடிப்பாராக இருந்தால், அது எப்படி என்றால் ஏனையோருடைய ஆலோசனையை கேட்டு அந்த தனக்கு தானே தலைவன், தன்னுடைய வார்த்தையை தான் மட்டுமே பேசுவேன், யாருடைய ஆலோசனை கேட்க மாட்டேன் என்கின்ற நிலையை தவிர்த்து உண்மையிலேயே தான் தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு நிலைக்குள் வருவாராக இருந்தால் அவருக்கு தலைமைத்துவ பாங்கை நிலைநிறுத்திக் கொண்டு அவருக்கு வர முடியும். என்றால் தற்போது கூட அவரை எந்த ஒரு தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் உள்வாங்கக்கூடிய நிலையில் இல்லை. காரணம், அதுக்கு அர்ஜுனாவினுடைய பொலிசியும் ஒரு காரணம். தன்னைத்தானே எந்த ஒரு தலைவருக்கும் எந்த ஒரு கட்சிக்கும் அடிமை கொடுக்க விரும்பாதவர், தன்னை விட்டுக் கொடுக்க விரும்பாதவர். அவர் வந்தார் என்றால் ஊழல்களை வெளிப்படையாக பேசக்கூடியவர். இவரை வைத்துக் கொண்டால் எங்களோடு கூட இருந்து எங்களை பற்றி வெளியே கூறி விடுவார் என்ற பயத்தில் கூட அவரை அழைக்காமல் இருக்கலாம். இருந்தாலும் நான் நினைக்கிறேன் தற்போதைய கால சூழலுக்கு இவ்வாறான தலைவர்கள் தான் ஈழத்தமிழர்களுக்கு தேவை, உண்மையை வெளியே எடுத்துக் கூறுவது.
இலங்கை அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பதிவு மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி ஐயா.